இஸ்லாமியர்களின் இரண்டு பெருநாட்களில் நோன்பு பெருநாள் என்ற ஏழைகளுக்கு உதவும் வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய பெருநாளை நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பெருநாள் தினம் என்பது முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும், இந்த இந்திய நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் கனத்த இதயத்தோடு தான் தங்களுடைய ஒவ்வொரு நாளையும் கழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெருநாள் தினத்தையும் அதுபோன்ற நிலையில்தான் அவர்கள் கழித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிராகவும், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராகவும் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு பல்வேறு அநியாய சட்டங்களை இயற்றி தங்களுடைய பாசிசத்தை நிலைநாட்டி வருகிறது. அதில் சமீபத்தில் இந்த பெருநாளையொட்டி நடைபெறக்கூடிய மிகப்பெரிய கொடுமையை கண்டீர்கள் என்றால், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெருநாள் தொழுகையை முஸ்லிம்கள் சாலைகளில் தொழுதார்கள் என்றால் அவர்களுடைய பாஸ்போர்ட் ரத்து செய்யப்படும், ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கொடுமையான சட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரையிலே சாலைகளில் மத வழிபாடு நடைபெறுவது என்பது புதிதான ஒரு காரியம் அல்ல. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய மத வழிபாடுகளை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே தங்களுடைய பெருநாள் தொழுகையை மட்டும் திடலில் தொழுவார்கள். திடல் கிடைக்காத பொழுது தங்களுடைய பள்ளிவாசலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சாலையில தொழுவார்கள். அது ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம், அதோடு அவர்கள் கலைந்து சென்று விடுவார்கள். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. ஆனால் முஸ்லீம் வெறுப்பு என்கின்ற ஒரு காரணத்தினால இப்படியான முஸ்லிம்களுடைய பண்டிகை நாளை கூட ஒரு கவலை அளிக்கக்கூடிய கனத்த இதயத்தோடு கணக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சட்டத்தை இந்த உத்தரப்பிரதேச அரசாங்கம் போட்டிருக்கிறது. இதுல இன்னொன்னு என்ன குடும்பம்னா, அவர்களால பள்ளிவாசல்லையும் தொழ முடியாது. பள்ளிவாசலையும் என்ன செய்யறாங்கன்னா அபகரிச்சுக்கிறாங்க. பள்ளிவாசல் இது வந்து முஸ்லிம்களுக்கு பாத்திரமானதல்ல என்று சொல்லி பல சூழ்ச்சிகளை செய்து அந்த பள்ளிவாசலையும் அபகரிச்சுக்கிறாங்க. அதற்கு எதிராக அவர்கள் போராடினால் அவர்களுடைய வீடுகளை புல்டோசர் கொண்டு தாக்குறாங்க. அப்ப வாழவும் வழி இல்லாம, சாப்பிடவும் வழி இல்லாம, தங்களுடைய மத வழிபாட்டை நிறைவேற்றக்கூட வழி இல்லாமல் வட மாநிலங்களில் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பாஜக ஆளக்கூடிய ஹரியானா மாநிலத்துல பெருநாளுக்கான விடுமுறையை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய மத துவேஷம்னு பாருங்க. ஒரு மத பண்டிகை என்கின்ற பொழுது அந்த பண்டிகையின் பொழுது அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வார்கள், உறவினர்களை சந்திப்பார்கள், நண்பர்களை சந்திப்பார்கள். அதிலும் இஸ்லாமிய பெருநாள் என்பது ஏழைகளை சந்தித்து அவர்களுக்கான உதவிகளை வழங்கி உறவினர்களை சந்தித்து அன்பை பரிமாறிக்கொள்வதுதான். இவர்கள் மதுக்கடைகளில் போய் நிற்க மாட்டாங்க, சினிமா தியேட்டர்களில் போய் நிற்க மாட்டாங்க. அப்படியான அமைதிக்கு பேர் போன இந்த மத பண்டிகையில் கூட, பெருநாள் தினத்தில் கூட விடுமுறையை ரத்து செய்து மிகப்பெரிய ஒரு மத துவேஷத்தை அரங்கேற்றி இருக்கிறது. அப்ப இப்படி தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் மத துவேஷத்தை மத்திய அரசு விதைத்து கொண்டிருக்கிறது. அதுல பெருநாள் தினத்தையொட்டி இப்படியான சட்டங்கள் அரங்கேற்றப்படுதுன்னா, சமீபத்துல வக்ஃபு சொத்தை இஸ்லாமியர்களுக்கு பாத்திரமான இஸ்லாமியர்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காக அவர்களுடைய பாட்டனார்களால் அவர்களுடைய மூதாதையர்களால் தரப்பட்ட சொத்தை கொள்ளைப்புறம் வழியாக அபகரிப்பதற்கு பாஜக அரசு திட்டம் திட்டி அதற்கு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அப்ப முஸ்லிம்களுடைய சொத்தை பறிப்பது, முஸ்லிம்களுடைய வழிபாட்டை பறிப்பது, இப்படி ஒவ்வொரு நாளும் முஸ்லிம்களின் பின்னாலேயே பாஜக அரசு திரிந்து கொண்டிருக்கிறது. ஆளக்கூடியவர்கள் திரிந்து கொண்டிருக்கிறார்கள், மத துவேஷத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய எண்ணம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். முஸ்லிம்களுக்கு எதிராக மத துவேஷத்தை விதைத்து ஒரு சினிமா படம் தயாரிச்சு அதை பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து பார்க்கறாங்க. முஸ்லிம்களுடைய மனம் நோகுனுச்சுன்னா, முஸ்லிம்கள் கொடுமைக்கு ஆளாகினாங்கன்னா, அடிக்கப்பட்டாங்கன்னா அதில் சந்தோஷமடையக்கூடியவர்களாக இந்த பாசிச அரசாங்கம் இருக்கிறாங்க. அப்ப இப்படி தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிராக கொடுமைகள் நடந்து கொண்டு வருகின்ற பொழுது இந்த பெருநாளையும் கனத்த இதயத்தோடு கடக்க வேண்டிய ஒரு சூழலில் நாங்கள் இருக்கிறோம். அதே சூழலை இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் அதற்கு எதிரான தீர்மானத்தை சட்டமன்றத்திலே திமுக அரசு நிறைவேற்றியிருக்கிறது. அது வரவேற்க தகுந்த ஒன்றாக இருக்கிறது. இந்திய மக்கள் மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாளும் இருக்கணும். இஸ்லாமியர்கள் மட்டுமில்லை, எல்லா இந்திய மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா இந்திய நாடு வளர வேண்டும், அவர்கள் வல்லரசாக வேண்டும், பொருளாதாரம் மேன்மை அடைய வேண்டும், வேலைவாய்ப்பு திண்டாட்டம் இல்லாம ஆகணும். இப்படி எல்லா விதத்திலையும் இந்தியா மேலாகணும்னா நிர்வாகத்தை அவர்கள் கவனிக்க வேண்டுமே தவிர இஸ்லாமியர்களை எப்படி கொடுமைப்படுத்தலாம் என்று மத்திய அரசு கவனித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் இதே நிலைதான் தொடரும். சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவாக இந்த அரசாங்கம் செயல்படுகிற பொழுதுதான் அந்த நாடு சுபிட்சமான ஒரு நாடாக, இன்ப மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நாடாக மாறும். அத்தகைய ஒரு நாட்டை தான் இந்திய மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சபீர் அலி, மாநில செயலாளர், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.
الله أكبر، الله أكبر.